Durai வைகோக்கு அந்த தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஒன்றும் இல்லையே. இடுப்பில் கட்டுனதை கையில் கட்டினதை தவிர நீ வேற என்ன செய்திருக்க?
சார், அது நீங்கள் நீண்ட காலமாக நீங்கள் தொடர்ந்து வந்த ஒரு கட்சியினுடைய தேசிய அந்த கட்சியுடைய கொடி சார், அதை அவர் கட்டியிருக்கிறாரு.
பின்பற்றினாங்களா தம்பி? ஒரு மனநோயாளி மாதிரிலாம் இருக்குது பார்க்கறதுக்கு. அதனால பொதுவாக வைகோவும் தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மன்றத்திலும் மதிப்பிழந்து விட்டார்.
அவர் பேச ஆரம்பித்தாலே காதுகளை கூர்மையாக்கி கேட்ட சமுதாயங்கள் வந்து
இப்போ அவர்கிட்ட உண்மை இல்லை. ஆனால் மதிமுகவில் ஏற்பட்டிருப்பது பூசல் அல்ல, அதை அவரே குழி தோண்டி புதைக்கிறார். மதிமுக சொந்த கட்சிக்கு சூனியம் வைத்த தலைவன்கிற பேர் வைகோவுக்கு வந்துச்சு. நீ எந்த நோக்கத்துக்காக கட்சி தொடங்கினாயோ நீயே அதுக்கு இன்னைக்கு பலியாகிட்டியே. அவர் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கலாமே. அப்படி அவருக்கு என்ன விசேஷ தகுதி இருக்கிறது? உங்களை மாதிரி பேசுறவரா? உங்களை மாதிரி எழுதுறவரா? உங்களை மாதிரி சிந்திக்கிறவரா? உங்களை மாதிரி தமிழினத்திற்கு ஆபத்து என்றால் விளக்கினை தொட்ட பிள்ளை வெடுக்கன குதித்ததை போல் குதிக்கிறவரா? எந்த விதமான உணர்வும் உண்மையும் இல்லாத வைகோவின் மகன் என்கிற தகுதியை தவிர வேற எந்த தகுதியும் இல்லாதவன்ல ஒன்று என்ன இருக்கு?
Durai வைகோக்கு அந்த தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஒன்றும் இல்லையே.
Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் பன்முகத்தன்மை கொண்டவரும் மூத்த அரசியல்வாதியான திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், திராவிட கட்சியினுடைய போர்வாள், பிரச்சார பீரங்கி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திரு வைகோ அவர்கள் சமீபத்தில் அவர் பேச ஆரம்பித்தாலே கொத்து கொத்தா சேர்லாம் விட்டு எழுச்சி வெளில போயிடறாங்களே சார். வைகோக்கு என்ன ஆச்சுங்க சார்?
அண்ணா மறைந்த பொழுது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னார், மேடைகளை புலம்புங்கள். இன்னைக்கு மேடைகள் புலம்ப வேண்டிய அளவுக்கு நிலைமை மோசமாகிவிட்டது. வைகோவினுடைய பேச்சையே கேட்பதற்கு தயாரில்லைன்னா இது ஒரு சோகம்தான். அதனால பொதுவாக வைகோவும் தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மன்றத்திலும் மதிப்பிழந்து விட்டார். மக்கள் அவரை நிராகரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இனிமேல் அவருடைய பேச்சுக்கு மரியாதை இல்லை என்பதை இந்த நிகழ்ச்சி உணர்த்துகிறது. இது நிகழ்ந்திருப்பதில் எனக்கு உடன்பாடில்லை. ஆனால் இது எப்படி சரி செய்ய வேண்டும் என்று பந்து வைகோவின் மைதானத்தில் இருக்கிறது. அவர்தான் செய்ய வேண்டும். இப்போ முதலமைச்சர்லாம் ஒரு 10 மினிட்ல முடிச்சிருவார்.
இவர் ஒரு செய்தியை சொல்றதுக்கே ரொம்ப சிரமப்படுறார்.
அந்த தேக்கம் எதுக்கு சார், எப்படி வந்தது சார்? ஏன்னா அவர் பேச ஆரம்பித்தாலே காதுகளை கூர்மையாக்கி கேட்ட சமுதாயங்கள் வந்து.
இப்போ அவர்கிட்ட உண்மை இல்லை. உள்ளத்தில் ஒளி இருந்தால்தான் வாக்கில் உண்மை வரும்னா.
Okay sir.
ஆமாம், உள்ளத்தில் ஒளி இல்லை, வாக்கில் உண்மை இல்லை. அதனால மக்கள் உங்களை ஒப்புக்கொள்ள தயாரில்லை.
சரி சார். சார் இல்லை, இது மதிமுகவில் நடக்கக்கூடிய இந்த உட்கட்சி பூசல்னால அவருடைய பேச்சு எடுபடாமல் போகுதா சார்?
இல்லை, உட்கட்சி பூசல், மதிமுகவுக்கு உட்கட்சி பூசல் இருக்கிறது, எல்லா கட்சியிலும் இருக்கிறது. ஆனால் மதிமுகவில் ஏற்பட்டிருப்பது பூசல் அல்ல, அதை அவரே குழி தோண்டி புதைக்கிறார்.
ம்.
மதிமுகவை சொந்த கட்சிக்கு சூனியம் வைத்த தலைவன்கிற பேர் வைகோவுக்கு வந்துட்டு. அதனால் வைகோ மேடைக்கு வராமல் இருப்பது நல்லது. வந்தால் இது போன்றதை நாம் இன்னும் பார்க்க வேண்டியது வரும்.
சார், எல்லா கட்சியுமே அவங்களுடைய வாரிசுகளை கொண்டு வராங்க. அதாவது காங்கிரஸில் ஆரம்பித்து இங்கே இருக்கக்கூடிய திமுக எல்லாமே, இவரும் அதைத்தானே சார் செய்கிறாரு. தன்னுடைய வாரிசை அரசியலுக்கு கொண்டு வராரு. அதில் என்ன பெரிய தப்பு?
நீ வாரிசு அரசியல் எதிர்த்து கட்சி தொடங்கினவன்ல, நீ எந்த நோக்கத்துக்காக கட்சி தொடங்கினாயோ நீயே அதுக்கு இன்னைக்கு பலியாகிட்டியே. அவர் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கலாமே. அப்படி அவருக்கு என்ன விசேஷ தகுதி இருக்கிறது? உங்களை மாதிரி பேசுகிறவரா? உங்களை மாதிரி எழுதுறவரா? உங்களை மாதிரி சிந்திக்கிறவரா? உங்களை மாதிரி தமிழினத்திற்கு ஆபத்து என்றால் விளக்கினை தொட்ட பிள்ளை வெடுக்கற குதித்ததை போல் குதிக்கிறவரா? எந்த விதமான உணர்வும் உண்மையும் இல்லாத வைகோவின் மகன் என்கிற தகுதியை தவிர வேற எந்த தகுதியும் இல்லாதவன்ல நீ. உண்ட என்ன இருக்கு?
Durai வைகோக்கு அந்த தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஒன்றும் இல்லையே. இடுப்பில் கட்டினதை கையில் கட்டினதை தவிர நீ வேற என்ன செய்திருக்க?
சார், அது நீங்கள் நீண்ட காலமாக நீங்கள் தொடர்ந்து வந்த ஒரு கட்சியினுடைய தேசிய அந்த கட்சியுடைய கொடி சார், அதை அவர் கட்டியிருக்கிறாரு. திமுகவுடைய கொடி.
அதை யாராவது பின்பற்றினாங்களா தம்பி?
இல்லை, நீங்கள் மதித்து உங்கள் மாணவ பருவத்திலிருந்து நீங்கள் மதிமுகவில் உங்களை இணைத்து கொண்டு
ஆமா. அதை ஏன் கையில் கட்டி அசிங்கப்படுத்துற நீ?
அது தவறுங்கிறீங்களா சார்?
கண்டிப்பா தவறு. உதயநிதி இவ்வளவு செய்திருக்கிறாரு.
சார், அவர் கூட சட்டையில் லோகோ போட்டிருக்காரு சார்.
ஆமா, லோகோ போட்டிருக்காரு. அது மாதிரி வெய்யி
இப்போ இந்த கையில் கட்டினது தப்புங்கிறீங்க?
பிராண்டட் இப்படி யாராவது கட்டியிருக்காங்களா இந்தியாவில்? உலகத்தில் யாராவது கட்டியிருக்காங்களா? ஒரு மனநோயாளி மாதிரில இருக்குது பார்க்கறதுக்கு. சரி, நீ கட்டிட்ட, எங்கள் தலைவர் கட்டிட்டாருன்னு எவனாவது பின்பற்றுறானா?
இல்லை இல்லை.
இல்லையே. அப்போ இது எதுக்கு?
சரி சார், அதான் இப்போ Durai Vaiko வந்து ஒரு கார்ப்பரேட் முதலாளி மாதிரி செயல்படுறாரு, வரவு செலவு கணக்கைத்தான் பார்க்குறாரே தவிர கொள்கையை கடைபிடிக்கிறது இல்லைன்னு சொல்லி சமீபத்தில் Mallai Sathya ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு.
உண்மைதான்.
அதில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
ஒரு அந்த கட்சியை ஆக்கிரமித்து கொண்டார். என்ன கேட்டார், தகுதியான பல பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பை அண்ணன் வைகோ அவர்கள் கொடுத்துருக்கலாம். நண்பர் சத்யாவுக்கு கூட கொடுத்துருக்கலாம். சமூகம் சார்ந்து தான் முடிவெடுப்பேன்னு சொன்னால் ஆவடி அந்திரிதாசு கூட கொடுத்துருக்கலாம். நல்ல ஆரேட்டர், நல்ல தொழிற்சங்க தலைவர், அவருக்கு கூட கொடுத்துருக்கலாம். இவரை கொண்டு வந்து ஏன் நிறுத்துற? தொண்டர்கள் விரும்பலை, பொதுமக்கள் மத்தியில் நல்லெண்ணம் இல்லை, உன்னை ஒரு சிகரெட்டு வியாபாரின்னு ஒத்துக்கிட்டானே தவிர உன்னை அரசியல்வாதியாக இன்னும் அங்கீகரிக்கலை. நீ எப்படி இது ஏன் இந்த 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 நிலைமைக்கு வைகோ வந்தார்? ஏன் தள்ளப்பட்டார்? எதை சொல்லி கட்சி தொடங்கினாயோ அதுக்கு நீயே வேட்டு வைப்பது என்பது ஒரு அரசியல், இது ஒரு அழகிய முரண் அல்லவா?
மதிமுக தொடங்கப்பட்ட போது ஒரு 9 மாவட்ட செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் ஒரு 440 பேர், கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் வந்து இந்த கட்சியில் வந்து சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பலத்தை உண்டாக்குனாங்க சார் மதிமுகவுக்கு.
ஆமாம்,
பட் இப்போ வந்து அதனுடைய போக்கை பார்த்தா, நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடி, 2 தினங்களுக்கு முன்னால் ஒரு பேட்டியில் பார்த்தேன், 2 ஆம்னி பஸ் தான் கட்சியை தாங்கும் அப்படின்னு இருக்கீங்களே, அது எந்த அந்த மாதிரி ஒரு கூற்றை காமிக்குதுங்க சார்?
அவ்வளவுதான்.
நீங்கள் சொல்லியிருக்க எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. 2 ஆம்னி பஸ் தான் இருக்காங்க மொத்தமே அப்படிங்கிறது.
வைகோவுக்கு பேச்சையே கேட்காம சேர் காலியாகுது. இந்த கட்சிக்கு அரண் அமைத்து தந்தவர்கள், ஆன முதலில் அதிகம் செலவழித்தவர்கள், ஒரு பகலை இரவாக்கி இரவை பகலாக்கி பாடுபட்டவர்கள், ஒரு போர்க்களத்தில் நின்றதைப் போல இந்த கட்சியை சமொழிக்கு கொண்டு வருவதற்கு சிந்தித்தவர்கள், செயலாற்றியவர்கள். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை ஆச்சரியத்தை நிகழ்த்தப் போகிறது என்று நம்பி வெள்ளம் போல் வந்த வாலிப எரிமலைகள் யாரும் இல்லையே இன்னைக்கு, ஒருத்தரும் கிடையாது. வைகோவின் சொந்த மாவட்டத்திலே கட்சி இல்லையே.
இதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
வைகோ காரணம். அந்த கட்சியை தொடங்குகிற பொழுது வேலூர் பொதுக்கூட்டத்தில் பேசினார் டி.ஏ.கே. லக்குமணன். நீதி கேட்டு பொதுக்கூட்டம்னு தொடங்கினார். வேலூர் பொதுக்கூட்டத்தில் பேசினார், கருணாநிதி வீட்டு பெண்கள் வெள்ளை சேலை கட்ட வேண்டியது வரும்னு. அந்த டி.ஏ.கே. லக்குமணன் சாத்தான்குளம் இடைத்தேர்தலில் மதிமுக போட்டியிட வேண்டும்னு சொன்னார். இவர் அப்ப திமுகவை கூட்டணி. இப்படி சொன்னதற்காக சிறையில் இருந்து கொண்டு அவரை கட்சியை விட்டு நீக்கினாரே. என்ன இது? வைகோவுக்கு சொந்த மாவட்டத்து செயலாளரே திமுகவுக்கு போகல, திமுகவில் நீடிக்கலை, வைகோவை நம்பி வந்துட்டாருன்னு சொல்லக்கூடிய பெருமைக்குரிய TAK Lakshmanan ஆண்டாண்டு காலம் திமுக மாவட்ட செயலாளர், மாவட்ட கழக பொருளாளர் அப்படின்னு பல வட்ட செயலாளர் அந்த காலத்தில் அவரே பொறுப்பிலேருந்து அப்படி தூக்கி எறிஞ்சிட்டியே. அவருடைய மனைவி வேலூர் சிறையில் வந்து கதறி அழுது, எனக்கு ஊரில் இருக்க முடியல, அவமானமாக இருக்குது, அவரை எப்படியாவது சேர்த்துக்கிடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு பார்க்கலான்னு சொல்லி அந்த அம்மையார் அலட்சியமாக பேசி அனுப்புனார். இப்படி அதை எழுத போனால் ஒரு கட்சியில் இருந்தவர்களை விட விலகியவர்கள் அதிகம் என்கிற வரலாறு வைகோக்கு மட்டும்தான் வருது. பொன்முத்துராமலிங்கம் என்ன தவறு செய்தார்? திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் நான் நிற்க விரும்புகிறேன்னாரு. இவர் எப்பொழுதுமே கட்சிக்காக கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்ட தொகுதி கேட்கறது இல்லை, ஆளுக்காக தொகுதி கேட்பார்.
ஓ, நல்லா இருக்கு அந்த பாலிசி, நல்லா இருக்குது.
ஆமாம், நல்ல பாலிசி அது.
கட்சிக்காக கேட்காம ஆளுக்காக.
கட்சிக்காக கேட்கணும், ஆளுக்காக கேட்கக்கூடாது.
இப்போ சமீபத்தில் கூட அவர் பையனுக்காக அப்படி தானே கேட்டார் சார்.
ஆமாம், நீ கட்சிக்காக கேட்கலையே, கொடுக்கறதா இருந்தால் சத்யாவுக்கெல்லாம் கொடுத்துருக்கணும். அவைத்தலைவர் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் திமுகவை கண்டித்து பேசுகிறாரு, கட்சிக்கு அவைத்தலைவருங்கிற ஒரு ஆடிட்ரு. அது மாதிரி பொன்முத்துராமலிங்கம் திண்டுக்கல் தொகுதியில் நிற்கிறேன்னு விரும்பினார். இவர் கேட்ட பட்டியலில் திண்டுக்கலே இல்லை, பொன்முத்துராமலிங்கமே இல்லையே.
அப்போ கட்சிக்காக கிடையாது, ஆளுக்காகத்தான்
திண்டுக்கல்ல அருணகிரின்னு அவருக்கு ஒரு உதவியாளர் இருந்தான்.
அருணகிரி.
பொன்னியின் செல்வன் வானவரணியில் இருந்த ஒரு தம்பி, அவரை வேட்பாளர்னு அறிவிக்கிறாங்க.
சார், இந்த கட்சி இந்த மாதிரி ஒரு டைல்யூட் ஆகிறதுக்கு, அதாவது கரையிறதுக்கு அவருடைய முடிவு தான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்ல முடியும்.
முடிவு தான் காரணம்.
என்ன மாதிரி முடிவெல்லாம் இந்த மாதிரி தவறாக எடுத்திருக்காரு சார் உங்களுக்கு தெரிஞ்சு?
நான் என்ன கேட்குறேன், விடுதலை புலிகளை ஆதரிக்கிறது, அதுக்காகத்தான் நான் எல்லாம் மேடைக்கு வந்தது. நான் திமுக ஆட்சிக்கு வரணும்னோ வைகோ ஆட்சிக்கு வரணும்லாம் நான் மேடைக்கு வரல. நான் மேடைக்கு வந்தது தமிழ் ஈழம் என்பதற்காகவே நான் வந்தேன். என்கிட்ட கூட கேட்டாங்க, உங்கள் வாழ்க்கையின் லட்சியம் என்னன்னு. நாலாவது, தமிழ் ஈழம் என்றைக்காவது தம்பியின் தலைமையில் மலருமானால் போரினால் காயம்பட்ட தமிழீழப் பகுதிக்கு சென்று அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு பாடம் கற்பித்து கொடுக்கிற வாழ்க்கையை மேற்கொள்ளத்தான் எனக்கு ஆசைன்னு சொல்லி நான் வந்தவன். ஆனால் 1996 திமுக அண்ணா மதிமுகவினுடைய முதல் மகாநாடு திருச்சியில் லட்சக்கணக்கான மக்கள். அந்த மாநாட்டில் ஹர்கிஷன் சிங் சுர்ஜித், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் வந்திருக்கிறார். அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் எதை பற்றியும் பேசாமல் எல்லாரும் என்ன பேசுனாங்கன்னா புலிகளை ஆதரித்து பேசுனாங்க.
1996
96ல் மதிமுக மாநாட்டில், 95ல்.
மதிமுக மாநாட்டில்
அப்போ மக்கள் வந்து எப்போதுமே தமிழ்நாட்டு மக்கள் ஒரு வன்முறையும் அசம்பாவிதத்தை இயல்பாகவே ஏற்க மறுக்கிறவர்கள். விடுதலை புலிகள் தான் ராஜீவ்காந்தியை கொன்றார்கள் என்ற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருந்தது. அது கொன்றார்களா, அது கொல்லது, அதெல்லாம் நமக்கு இப்போ தேவையில்லை.
உள்ள அது உள்ளே போக வேண்டியதில்லை. இப்போ
எல்லோரும் பேசுனது அதையே பேசினாங்க. நான் தாய்ப்பால் குடித்து வளர்ந்தவன் இல்லை, நான் புலிப்பால் குடித்து வளர்ந்தவன் ஒருத்தன் பேசினான். இவரும் மாநாட்டு பேச்சை புலிகளை ஆதரித்து மட்டுமே பேசினார். தேர்தல் முடிவு என்னாச்சு? ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறல.
96
ஆமாம், தொடச்செறிஞ்சிட்டாங்க. என்ன முடிவெடுத்தார்? விளாத்திக்குளத்து சட்டமன்ற தேர்தல் தொகுதியிலையும் வேட்பாளர் இவர், சிவகாசி பாராளுமன்ற தொகுதியிலையும் வேட்பாளர் இவர். ஒரே நேரத்தில் ஒருவர் சட்டமன்றத்திற்கு நாடாளுமன்றத்துக்கு நிற்கிறார்.
சட்டமன்றம்
இது என்ன முட்டாள்தனமான முடிவு?
அடுத்த ஒரு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு.
ஆமாம், அப்போ விளாத்திக்குளம் மக்கள் இவரை எப்படி நம்புவான்? சிவகாசி தொகுதி மக்கள் இவரை எப்படி நம்புவான்? முதல் கோணல் முற்றிலும் கோணல்
அங்கே ஆரம்பிச்சது.
அங்கு ஆரம்பிச்சது. அந்த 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 தேர்தல் முடிந்த உடனே மதிமுக விலக ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவர் கலைஞருக்கு பேரன்பை பெற்றவர், ஒரு அரை நூற்றாண்டு காலம் தருமபுரி மாவட்டத்தில் திமுகவை வழிநடத்தியவர். எமர்ஜென்சி காலத்தில் தலைவர் கலைஞர் கொஞ்சம் அவர்கிட்ட நிதியை வைத்து கொடுத்து வைத்திருந்தார். எமர்ஜென்சி முடிந்ததற்கு பிறகு அந்த நிதியை கொண்டு போய் கலைஞர்கிட்ட திருப்பி கொடுத்த நாணயத்தினுடைய சின்னமாக கருதப்படக்கூடிய ஆர் சின்னசாமி தருமபுரி தொகுதியில சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர். அவர் தான் முதல்ல வெளியேறார்.
மதிமுக விட்டு.
இதையே காரணம் காட்டுறார். இவர் விடுதலை புலிகளுக்கு கட்சி நடத்துறாரா, தமிழ்நாட்டு மக்களுக்கு கட்சி நடத்துகிறார் வெளியேறார். தங்க கதிரமேன்னு ஒரு தம்பி நண்பன் எனக்கு முதல்ல வந்தவன். அவன் மீனாட்சி சுந்தரத்துக்கு கூட நான் வேலைக்காரன் கிடையாது. இவர் மீனாட்சி சுந்தரம் சொல்றதான் கேட்குறாரு, அதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது, அவன் அட்வொகேட் வேற. அவன் வெளியே போயிட்டு முதல்ல பயணத்தை தொடங்கும் பொழுது வைகோவுக்கு ஆலோசகர் மாதிரியும் அவருக்கு அடியெடுத்து கொடுப்பது மாதிரியும் இருந்தவன் விடுதலை.
இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்துக்காக.
உங்களுக்கு தெரியுமா என்ன தெரியல, சின்னத்திரை நடிகர்கள் இயக்குநர்களுக்கு தலைவராக இருந்தான். சகோதரி அருள்மொழியை கல்யாணம் செய்து கொண்டு இப்போ சீமானுக்கு கட்சியில் பொருளாளராக இருக்கான் வழக்கறிஞர் ராவணன்.
அருள்மொழி, வழக்கறிஞர் அருள்மொழி.
இவங்க முதல்ல வெளியேறினவங்க. வெளியேறினவங்களுக்கு வரிசையும் ஆண்டையும் நாளையும் பார்த்தா அப்பா மயக்கம் வந்துடும்.
சார்
இப்படி ஏன் போகிறாங்க? சரி, அவங்க போகிறாங்களே, அவங்கள்ட்ட பேசி அவங்கள தக்க வைக்க ஏதாவது முயற்சி எடுத்திருக்கிறதா? ஒன்றும் கிடையாது.
சார், நீங்கள் மாணவ பருவத்திலேருந்தே மதிமுக மேலே ஒரு ஈர்ப்பு கொண்டு நீங்கள் நீண்ட நெடுகாலமாக வந்து வைகோவோட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. பெரும்பாலான உங்களை வைகோவோட தம்பி அப்படின்னு தான் சொல்லுவாங்க அவங்கள.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது நீங்கள் வெளியே வந்தது அந்த சூழ்நிலை என்ன?
நான் கட்சியில் இருக்கும் பொழுதே அவர் எனக்கு உரிய இடத்தை தரலை. நான் வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன்னு சொல்கிறாங்க ஆழ்வார். ஆப்ரேஷன் பண்ணுறாரு டாக்டர், அவர் வாளால் அறுக்கிறாரு. ஆனாலும் அந்த மருத்துவரை நேசிக்கிற ஒரு நோயாளியை போல நான் எல்லா இடத்துலையும் திட்டமிட்டு என்னை அவமதித்தார், ஆறாவதுகளாக அலட்சியப்படுத்தினார், என்னிடத்துல நெருக்கம் காட்டுவதை தவிர்த்தார். இன்னும் சொல்லப்போனால் பாராமுகமாக நடந்து கொண்டார். ஒரு நாள் கூட மேடையில் என்னுடைய அன்பு தம்பி நாஞ்சில் சம்பத்துன்னு சொன்னதில்லை. என்னை விட சிறந்த பேச்சாளர்னு யாரையெல்லாமோ சொல்லுவார், என்ன சொல்ல மாட்டார். எனக்கு அதெல்லாம் ஒரு மனசில் காயமும் வலியும் இருந்தது. ஏன் இங்கே இருக்கணும், ஏன் இயங்கணும்? சரி, நிறைய தொண்டர்கள் என்னை உயிருக்கு உயிராக நேசித்தாங்க. அவங்க வைகோவுக்கும் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சாலே வேதனைப்படுவாங்களேன்னு நான் அமைதியாக இருந்தேன்.
சார், தன்னுடைய பையனை அரசியலுக்கு கொண்டு வர்றதுனால இப்போ பாமகவில் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, தந்தை பிள்ளைக்கு ஒரு சண்டை. அதே மாதிரி இந்த மதிமுகவிலும் இப்போ தந்தை பிள்ளையை வச்சு ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு சார். இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலை கொண்டு வர.
இல்லை, மதிமுக இருக்காது.
நன்றி சார்.
நன்றி.